இன்றைய வேத வசனம் மாற்கு 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது. ஜெப ஆலயத்தில் ஒருவனாகிய ஜவீரு, அவர் ஒரு மத குரு. ஆனால் அவர் இயேசு விடுதலை கொடுப்பார் என்று அறிந்து விசுவாசித்து அவர் சொல்லுறாரே, என் மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள், உமது கையை அவளில் வைத்தால் அவள் பிழைப்பாள் என்று விசுவாசித்து அவரிடம் அவர் தாழ்மையோடு வேண்டிக் கொண்டார். அப்பொழுது இயேசு அவனோடே கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்திற்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவருடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜன கூட்டத்திற்குள்ளே திரும்பி, என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள். இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்திலே சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக வந்து விழுந்து, உம்மை எல்லாரும் அவருக்கு சொன்னாள், உண்மை எல்லாவற்றையும் அவரிடத்திலே அறிவித்தாள். ஆனால் இயேசு என்ன சொல்லுறார் பாருங்க, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இன்றும் ஆண்டவர் அநேகரை அழைக்கிறார். அவர் விடுதலை கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் அவரிடம் வந்தால் நீங்கள் வேதனை நீங்கி சுகமாயிருப்பீர்கள். அந்த ஸ்திரியானவள் பயந்து நடுங்கி தேவனிடத்தில் உண்மையெல்லாம் சொன்னது போல உங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் அவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவள் தேவனிடத்தில் வந்து விடுதலையை பெற்றது போல ஜவீரு தன்னுடைய மகளை இயேசு உயிரோடு எழுப்புவார் என்று நம்பி விசுவாசத்தோடு இயேசுவிடம் வந்தது போல நீங்களும் அவருடைய வழியில் ஓடி வாருங்கள். அவரே விடுதலை கொடுக்கிறவர். அவர் ஜாதி இன மத வேறுபாடு பார்ப்பவர் அல்ல. அவரே அன்றி ஒருவராலும் விடுதலை கொடுக்க முடியாது. இயேசுவின் வழியில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். அவர் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் அழைக்கிறார். அவர் விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவரோடு விசுவாசத்தோடு அவரை கிட்டி சேர்கிறவர்கள் அவரை கண்டடைகிறார்கள். அல்லேலூயா.